அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் எட்டாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்னு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, மேலும் இந்த நாளை செய்ய வேண்டிய விஷயங்கள், தவிர்க்க வேண்டிய விஷயங்கள். சிம்மம் அப்படின்னாவே நாளைக்கு என்ன பண்ணுங்கிறத இன்னைக்கே முடிவு செய்யக்கூடியவங்க தான். அதே மாதிரி தன்னுடைய வேலையில ஏதாவது இடையூறு வந்துச்சுன்னா அதற்கு ஏதாவது காரணம் இருந்தாலும் அது நம்மளுடைய தப்புதான்னு தான் உணர்வாங்க. அந்த வேலை தடப்பட்டதுக்கு கூட இல்லை நீ இவங்க கஷ்டப்படுறதுக்கு கூட மற்றவங்க காரணமா இருந்தாலும் அவங்க மேல வந்துட்டு குற்றம் சாட்ட மாட்டாங்க. இதுதான் வந்துட்டு சிம்மத்துடைய குணம். அதே மாதிரி சிம்ம ராசிகள் வந்துட்டு ஒவ்வொரு நாளுமே இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கு யாரையாவது கஷ்டப்படுத்திட்டோமா, நம்ம யாரையாவது தப்பா பேசிட்டோமா, நம்மளுடைய செயல்பாடு மற்றவங்களுக்கு இன்னைக்கு ஏதாவது துன்பத்தை ஏற்படுத்திடுச்சா, இப்படி தன்னுடைய நாள் முழுக்க இவங்க பட்ட கஷ்டத்தை கூட விட்டுடுவாங்க. ஆனா இவங்களால யாருக்காவது கஷ்டப்பட்டிருக்கா அப்படின்னு தான் யோசிப்பாங்க. இதுதான் சிம்மத்துடைய ஹைலைட்டே. ஆனா இப்படி யோசிக்கக்கூடிய குணம் படைத்த சிம்ம ராசிக்காரங்களை மத்தவங்க அடையாளப்படுத்துறது என்ன தெரியுமா? கோவக்காரன். கோவம் மட்டும்தான் தெரியும் அவனுக்கு, அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவளுக்குலாம் என்ன தெரியும், டாட் புட்னு கத்துவா. ஆனா அவங்களுடைய கோபம்ங்கிறது ஒட்டு மொத்தமா இவனுடைய வாழ்க்கையை பாதிச்சா பரவாயில்ல, மத்தவங்க செய்யக்கூடிய தவறுகள், மத்தவங்க செய்யக்கூடிய இடையூறுகள் வந்துட்டு தன்னை சுத்தி இருக்கக்கூடிய மத்தவங்களுடைய வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய வகையில இருக்கும். அதே மாதிரி இவங்க சரி செய்யக்கூடிய முடியாத வகையில மத்தவங்க செஞ்சக்கூடிய இடையூறுகள் வந்துட்டு இருந்திருக்கும். அந்த பட்சத்துலதான் சிம்ம ராசிகள் வந்து கோவத்தை காட்டியிருப்பாங்க. ஆனா என்னன்னா உச்சபட்ச கோபமா இருக்கும், எரிமலை வெடிச்ச மாதிரி வெடிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஒருத்தராலுமே ஒரு நிமிஷம் கூட தாக்கு பிடிக்க முடியாது. அதை மட்டுமே வச்சுக்கிட்டு வருஷ கணக்கா வந்து சிம்மம் அப்படின்னாவே கோவக்காரங்க கோவக்காரிங்க அப்படின்னு அடையாளப்படுத்துறது எந்த அளவுக்கு தப்பு இல்லையா? சிம்ம ராசிக்காரங்க யோசனையை வந்து ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. அவங்களுடைய பக்கமும் நியாய தர்மங்கள் இருக்குங்கிறத உணர்ந்துக்கோங்க. சிம்ம ராசிகளை யாரெல்லாம் அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும், தப்பா நினைச்சு வச்சுக்கணும், அவங்களுக்குலாம் இந்த வீடியோ பதிவை கட்டாயம் மாத்தி விடுங்க. காரணம் கேட்டீங்கன்னா, உங்களுக்காக பேசுறதுக்கு யாரும் இல்லைன்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்காக பேசுறதுக்கு நான் இருக்கேன். சிம்மராசிகள் யாராவது கஷ்டப்படுத்திட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க நல்லா இருக்கலாம். ஆனா இன்னொரு நாள் இவங்க கிட்ட நீங்க தலை குனிஞ்சு நிற்கக்கூடிய நிலை வரும். இவங்களால உங்களுடைய வாழ்க்கைக்கு உதவி தேவைப்படக்கூடிய ஒரு நாள் வரும். அந்த நாள் சிந்திக்காம உதவி செய்யறது இவங்களாதான் இருப்பாங்க. ஆனா அத உதவியா நீங்க எதிர்பார்க்கறத விட வாழ்க்கையோட உச்சபட்ச அவமானமா நீங்க நினைக்கக்கூடிய நிலை வரும். இது தெரிஞ்சுக்கிட்டு இவங்களை வந்து கஷ்டப்படுத்தணுமா இல்ல ஒதுங்கி கூட நின்னுக்கோங்க, உபத்திரத்தை கொடுத்துறாதீங்க. சரிங்களா? சரிங்க. சிம்ம ராசி இப்படிப்பட்டவங்க தான். எல்லாருக்கும் நல்லது செஞ்ச பழக்கம் தான். பெருசா தனக்குன்னு எதையும் யோசிக்க மாட்டாங்க, தனக்காக எதையும் எடுத்து வச்சுக்க மாட்டாங்க, தனக்காக எதுவும் போய் வாங்கவும் மாட்டாங்க. இப்படிப்பட்ட குணம் கொண்ட சிம்மத்திற்கு இந்த நாள் பெருமை சேர்க்கக்கூடிய நாள், அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய நாள், சாதகமான நாள். எப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள் இல்லையா? அந்த வகையில இந்த நாள் திங்கட்கிழமை அப்படின்னாவே அழிக்கவும் தெரியும் ஆக்கவும் தெரியுன்ற ஒட்டுமொத்த வேலையுமே செய்ய தெரிஞ்சோம். சில நேரங்கள்ல மௌனமாக, சில நேரங்கள்ல ஆக்ரோஷமாக காட்சி அளிக்கக்கூடிய எம்பெருமான் சிவனை வழிபாடு செய்ய உகந்த நாள் இல்லையா? சோ இவரை வழிபாடு செய்ய எனக்கு என்னமா நடக்கும்? இவரை நான் ஏன் வழிபாடு செய்யணும்? ஆன்மீக நம்பிக்கை இருக்கிறவங்க, நம்முடைய வாழ்க்கையில வெற்றி கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, வேலையில வெற்றி கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, மரண பயம் விலகணும்னு நினைக்கிறவங்க இந்த திங்கட்கிழமையில சிவபெருமான வழிபாடு செய்யும். ஏன்னா சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள்னாக்கா இந்த திங்கட்கிழமை வழிபாடு தாங்க. சோ அப்படி திங்கட்கிழமையில நந்தி தேவருக்கு பச்சை புல் கொடுத்து வழிபாடு செய்யறது நல்லது. இது வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியும் செழிப்பையும் அதிகமா கொடுக்கும். இதோட பணம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அது முழுவதுமா சரியாகும். இது மட்டும் இல்லாம திங்கட்கிழமையில யார் ஒருத்தங்க ஓம் நமக் சிவாய இந்த மந்திர சொல்ல ஆயிரத்தி எட்டு முறை சொல்றீங்களோ உங்களுக்கு சிவபெருமானுடைய அருள் கிடைக்கிறத மட்டும் இல்லாம மரண பயம் இருந்தா கூட அது விலகும். இது எல்லாத்துக்கும் மேல உங்களால சிவபெருமானுக்கு எள் மற்றும் பேரிச்சம்பழம் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய பாவங்கள்ல இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். அதோட மகிழ்ச்சி கூடும். அடுத்த குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க திங்கட்கிழமைகள்ல கோதுமை மாவுல பதினோரு சிவலிங்கத்தை உருவாக்கி அதற்கு பதினோரு முறை அபிஷேகம் செய்ய, நீங்க வந்து இளநீர்ல செய்யலாம், இல்ல பால்ல செய்யலாம், இல்ல பஞ்சாமிர்தத்துல செய்யலாம். ஏதாவது அபிஷேக பொருட்களை பயன்படுத்தி பதினோரு முறை அபிஷேகம் செய்தீங்க அப்படின்னா வளம் கூடும். ஏன்னா சிவலிங்க அபிஷேகம் அப்படிங்கிறது சிறப்பான வழிபாடு. இதனால செல்வமும் வளமும் பெருகும். அது மாதிரி ஏழைகளுக்கு உணவு கொடுக்கிறது. அன்னபூர்ணி வந்து எப்பவுமே உங்க வீட்டுல வாசம் செய்யறதுக்கான ஒரு சிறந்த வழிபாடு. உங்களுக்கு உணவுக்கு பஞ்சமே இருக்காது. சோ சிவபெருமான வழிபாடு செய்ய இதுதான் அதுதான் உங்களுக்கு குறை தீரும்லாம் கிடையாது. ஒட்டுமொத்த உங்க வாழ்க்கையில கூடிய எல்லா குறைகளுமே நிவர்த்தி ஆகும். புரியுதுங்களா? சோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சிவபெருமான மனசார நினைச்சுக்கிட்டு ஓம் நமக் சிவாய் அப்படின்ற மந்திர சொல்ல மூன்று முறை சொல்லுங்க. முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. நான் ஏமா இந்நேரத்துக்கு வந்து சிவபெருமானை கூப்பிடணும் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன்.
உலகமே நம்ம வசப்படுத்தணும்னு நினைக்கல, நம்ம வாழ்க்கையே நமக்கு வசமானா போதும்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்படி வசப்படுத்தணும், நம்ம வாழ்க்கையில நம்ம நினைக்கிறது ஓரளவுக்காவது நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த நிமிஷம் இந்த மந்திரத்தை சொல்லுங்க, நல்லதொரு மாற்றம் பிறக்கும். அதை பத்தி விளக்கமா சொல்லணும்னாக்க இந்த வீடியோ பதிவு போதாது, பெருசா போயிடும். சரிங்களா? சரி, அதுக்கு பின்னாடி இந்த நாள்ல நீங்க சிவபெருமான வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? முடிஞ்சா வீட்டுல பண்ணுங்க, இல்லாட்டி அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு பண்ணுங்க. ஆனா கட்டாயம் வீட்டுல அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சு வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கெல்லாம் பூஜைகளை முடிச்சு வீட்டுல வந்து தீப தூப ஆராதனை காட்டி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியை பார்த்து, சிவபெருமானே நீங்க இந்த வந்து தீப ஒளியில தான் குடியிருக்கீங்க, ஓகேங்களா? இந்த தீபம் எப்படி தூய்மையானதோ அதே மாதிரி நான் உங்க மீது வச்சிருக்கக்கூடிய பக்தியும் தூய்மையானது. என்னோட பக்தி மார்க்கத்தை ஏத்துக்கிட்டு எனக்கு அருள் புரியுங்க. எனக்கு இதுதான் அதுதான் வேணும்னு நான் உங்ககிட்ட வந்துட்டு குறிப்பிட்டு கேட்கல. என்னோட வாழ்க்கை நிலை சரியாகிறதுக்கு என்ன வழியோ அதை காட்டுங்கன்னு சொல்லி வேண்டுங்க. இப்படி பொதுவாக வேண்டப்போ சரிங்களா, எல்லா விதங்களுமே நன்மைகள் நடக்கும். இந்த ஒரு சிலர்லாம் வந்துட்டு காமெடி கதைகள் சொல்லுவாங்க. ஏ கடவுள்கிட்ட வரம் கேட்கிறப்போ எப்படி கேட்கணும்னா நாசுக்கா கேட்கணும்னு சொல்லுவாங்க. உனக்கு ஒரு மூன்று வரம் தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பதட்டத்துல என்ன பண்ணுவோம்னா இது வேணும் அது வேணும் கேட்போம். கடைசியில வந்து வரம் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா முக்கியமான விஷயத்த நம்ம மறந்துருப்போம். ஸோ அப்படி எதுவும் நம்ம தெய்வத்துக்கிட்ட மாட்டிக்க வேணாவே, எல்லாமே ஒட்டு மொத்தமா சரி செஞ்சு கொடுன்னு கேட்டுட்டா அதுல எல்லாமே அடக்கமாயிடும். குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், தனிப்பட்ட தொழில் முறையா இருக்கட்டும், சொந்த பந்தங்கள்கிட்ட உறவா இருக்கட்டும், இல்ல பண பிரச்சனையா இருக்கட்டும், எல்லாமே. சரிங்களா? அந்த வகையில இந்த நாள்ல சிவபெருமான் கிட்ட உங்களுடைய வழிபாடு இப்படிதாங்க இருக்கணும். சரிங்களா? ஓம் நமக்கு சிவாய. சரிம்மா, இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாம். மொதல் விஷயம், சிம்ம ராசிக்கு இந்த நாள் உற்சாகமான நாளா இருக்க போகுது. குடும்பத்தார் உங்களுடைய ஆலோசனை ஏத்து நடந்துப்பாங்க. வாழ்க்கை துணை வழி உறவுக்காரங்களால உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகுது. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பணத்திற்கு ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி சக வியாபாரிகளால உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் மறைய போகுது. அதனால எந்த ஒரு பாதிப்புமே இனி இருக்காது. அதே மாதிரி உங்ககிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் மிகவும் அனுசரணையா இருப்பாங்க. இதனால உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது கூடுதலா கிடைக்கும். இந்த நாள்ல சிவபெருமான வழிபாடு செய்யற மாதிரியே முருகப்பெருமானை வழிபாடு செய்யறது மிகவும் நல்லது. அதே மாதிரி எந்த காரியத்தை எடுத்தாலும் சரி வெற்றி காண்பீங்க. தொழிற்சாலைகள்ல உற்பத்தியை பெருக்குவீங்க. பதவி உயர்வு கிடைச்சு மகிழ்ச்சி அடைய போறீங்க. முழுவதுமா இந்த வங்கி லோன் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. தன தானிய விருத்தியை அடைவீங்க. வண்டி வாகனத்தை மாற்றக்கூடிய யோகம் இருக்கு.
மேலும் இந்த நாள்ல வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உடல்நிலை நல்லா இருக்கும். மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கிறவங்க அதிகமான ஆர்டர் கிடைக்கும். கன்னித்துறையில் இருக்கிறவங்க சம்பள உயர்வு கிடைக்கும். குலதெய்வ வழிபாடுகள்ல இன்னைக்கு ஈடுபடுவதற்கான யோகம் இருக்கு. வாகன பராமரிப்பு செலவு குறையுது. வீட்டை அலங்காரம் செஞ்சுப்பீங்க. திடீர் பயணங்கள் வந்து போகும். சிலர் வந்து நவீன வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்கு. நண்பர்கள் மற்றும் உறவுக்காரர்கள் உங்களை மதிச்சு நடந்துப்பாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் காதல சிக்கிக்கொள்ளாம பாத்துக்கோங்க. அதே குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் வந்து நீண்ட நாட்களாக கேட்டுக்கிட்டு இருந்த பொருளை வந்து வாங்கி கொடுப்பீங்க. தம்பதிகளுக்கிடையே குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அன்பு மேலோங்கும். வீடு கட்ட எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். கோர்ட்டு கேஸ் வழக்கல் ஏதாவது இருக்குனாக்க அதுல எனக்கு உங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி தங்கும். அதே மாதிரி மகான்கள் மற்றும் சித்தர்களுடைய ஆசி கிட்டும். ஷேர் மூலம் பணம் வரும். தெய்வீக பணிகள்ல ஈடுபடுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு யோகம் இருக்கு. சுப காரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கைகூடி வரும். இது எல்லாத்துக்கும் மேல என்னதான் இதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இருந்தாலும் சிம்ம ராசி உடைய அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்துக்காமல் இருக்கணும் யார்கிட்டயுமே. அது எப்பேற்பட்ட நட்பா இருக்கட்டும், சொந்த பந்தங்களா இருக்கட்டும், முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பர்சனல் விஷயத்த இன்னைக்கு பகிர்ந்துக்காமல் இருப்பது சிறப்பு. தாய் வழி உறவுக்காரங்கிட்ட மதிப்பு மரியாதை கூடும். வியாபாரத்துல போட்டிகளை தாண்டி லாபம் பார்ப்பீங்க. கெட்ட நண்பர்களை ஒதுக்கி வைப்பீங்க. அதே மாதிரி அறகுறையா நின்ன விஷயத்த கூட இன்னைக்கு செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. வீட்லயுமே சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். சிலருக்கு கௌரவ பதவிகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சொத்து பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் தாய் வழி சொத்துக்கள், தந்தை வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல பணவரவு அதிகமாகுது. உங்களுடைய நினைவாற்றல் அதிகமா இருக்குங்க இன்னைக்கு. அதே மாதிரி உற்றார் உறவுக்காரங்க உங்க வீடு தேடி வந்து பேசுவாங்க. நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றிப்பீங்க. வியாபாரத்தை பழைய பாக்கிகள் வசூலாகுது. அலுவலகத்துல முக்கிய விஐபியுடைய அறிமுகம் கிடைக்கும். மேலும் குடும்ப வருமானத்தை உயர்த்த புதிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட ஆதரவு பெருகும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவதனால குடும்பத்துல ஒரு ஒற்றுமை பலப்படும். நட்பு வட்டம் விரிவடையும். வியாபாரத்துல புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்துல புதிய வாய்ப்புகள் தேடி வருங்க. சொல்லப்போனா உங்களுடைய பல நாள் கனவுகள் இன்னைக்கு நனவாகும். அடுத்ததான் பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகள் இன்னைக்கு குறையும். உங்களுக்கு தேவையான உதவிகள் சிலர் செஞ்சு கொடுப்பாங்க. தொழிலை எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எழுத்து சார்ந்த பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தாருடைய குணம் தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுவீங்க. அது போலவே இன்னைக்கு நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். அடுத்த குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த நாள் ரொம்பவே பெருமை தரக்கூடிய நாள் தாங்க. உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு குடும்பத்தார் வகையிலும் சரி, சொந்த பந்தங்களுடைய வகையிலும் சரி, நட்பு ரீதியாகவும் சரி பெருமையை சேர்க்கும். மத்தவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ரொம்ப நாளா உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தாம இருந்த காரியங்களை இன்னைக்கு செஞ்சு நீங்க யாருங்கிற ஒரு அடையாளத்தை ஏற்படுத்த போறீங்க. அதே மாதிரி சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். தொழில் நல்லா வளர்ச்சி பெறும். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு.
வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு இடைஞ்சல் தந்துட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களே இன்னைக்கு மனம் திருந்தி உங்களுக்கு ஆதரவா செயல்படுவாங்க. சொல்லப்போனா நிறைய உதவிகளை செய்ய முன் வருவாங்க. மேல அதிகாரிங்கிட்டுமே உங்களுக்கு கனிவு ஏற்படும். அடுத்த விவசாய பணிகள்ல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது, லாபம் உண்டுங்க. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டபடியே மேலிடத்துல நீங்க எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கும். தொண்டர்கள் மத்தியில ஆதரவு பெருகும். அடுத்ததான் மாணவர்களுக்கு சிறப்பான நாளுங்க. மேலும் சொல்லணும்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, சின்னவங்களோ பெரியவங்களோ, வேலைக்கு போறவங்களோ இல்ல வீட்டிலேயே இருக்கிறவங்களோ, யாராக இருந்தாலும் சரி, எந்த துறைகளை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரிங்க, பணத்துக்கு குறைவு இருக்காது, மனசுக்கு சங்கடம் ஏற்படாது, நினைச்சது நடக்கும். சொல்லப்போனா இந்த நாள் அப்படிங்கிறது நூத்துக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் மூன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க ஊதா நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது நெருக்கடிகள் குறையக்கூடிய நாள். அதே மாதிரி முயற்சிகள் வெற்றியாகக்கூடிய நாள். இழுபறியாக இருந்த வேலைகளை இன்னைக்கு முடிச்சுக்க போறீங்க. வியாபாரத்துல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. உங்களுடைய உடன்பிறப்புகளை வந்து உங்களுக்கு அனுசரணையா நடந்துப்பாங்க. அடுத்து பூரம் நட்சத்திரம். திடீர் செலவுகளால கையிருப்பு குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். குடும்பத்துல ஏற்படுத்த பிரச்சனைகள் விலகும். உற்சாகத்துடன் செயல்பட்டு நினைச்சதை சாதிக்க போறீங்க. குறிப்பா இந்த நாள் உங்களுக்கான வாய்ப்புகளை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுக்கு ஒத்துழைப்பான நாளுங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். வருமானத்துல ஏற்படுத்த தடைகள் விலகும். உடல்நிலையும் ரொம்ப சீரா இருக்கு. குறிப்பா புதிய முயற்சிகளை இன்னைக்கு வெற்றி கொள்வீங்க. எப்படி பார்த்தாலும் சரிங்க, இந்த நாள் சிம்ம ராசிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நாள், வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாள், நினைச்சது நடக்கூடிய நாள். இந்த நாள் இன்னும் சிறப்பாக இருக்க அந்த நாள் முழுக்க சிவபெருமானை வழிபாடு செய்ய இன்னும் அற்புதமான நாளா கிடைக்க பெறுவீங்க. வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கிறக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்மத்திற்கு சாதகமான நாட்களாக அமைய வாழ்த்துக்கள். தெய்வங்கள் துணை வரட்டும். வாழ்க வளமுடன் நலமுடன்.